என்ன பாட்டு? என்ன பாட்டு இது? ஆ, இங்கே பாடு. ஆ, பாடு. என்னது இது? ஆ, பாடு. என்ன பண்ணுற? உனக்கு அடிச்சுக்கா. உனக்கு பவுடர் அடி, மூஞ்சில அடி. அங்கெல்லாம் அடிக்கக்கூடாது பிரித்திமா, அங்கெல்லாம் அடிக்கக்கூடாது. ஆ, உனக்கு அடிச்சுக்க. இங்கே அடிச்சு, இங்கே அடிச்சு, இங்கே அடிச்சு. ம், அடிச்சுக்கோ. ம், சூப்பர். அங்கே வேண்டாம், உனக்கு அடிச்சுக்கோ. காலில் அடி, கால் கால் காலில் அடி, காலில் அடிடா, காலில் அடி, மூஞ்சில அடி, மூஞ்சிலா. பிரித்தி, வேறு மூஞ்சில அடி, மூஞ்சில அடி, மூஞ்சில. என்ன காலில் அடி, கையில் அடி. ஆ, காலில் அடி, காலில் காலில் அடினா அங்கங்கே அடிக்கிற? காலில் காலில் இங்கடி இங்கடி இங்கடி. ம், இங்கடி இங்கடி. ஆ, அப்படியே. ம், சூப்பர். பவுடர் இப்படி தான் அடிப்பாங்களா? ம், ஹாய் சொல்லு. ஹாய்.
எங்க வந்து எங்கள் அப்பா கிட்ட வந்து சொல்லிடுவேன். சும்மா அடிச்சுனே இருந்தேன்னா எங்கள் அப்பாட்ட சொல்லிடுவேன்.
உங்கள் அப்பா கிட்டே அடி வாங்குறேன்.
யாரோ அடிச்சாலும் ஃபோன் போட்டு
ஃபோன் பண்ணி உங்கள் ஆயா அடுத்த ட்ரெயினில் கிளம்பி
ட்ரெயினுக்கு முடியாதுமா, எனக்கு ஏன் தெரியாது, எனக்கு ஏன் எங்கே போய்
பிரித்தி.
ஏய், எப்படி பேசாத போ, பேசாத.
இருமல் வருதுல, டானிக் குடிக்கல வா.
பேசாத.
என்ன பேசாம போ?
நீ பேசாத, வாய் மூடி போ.
அம்மா, கம்முனும்மா, அதெல்லாம் சொல்லி கொடுக்காத பைத்தியம்.
காக்கா கதை, காக்கா கதை. காக்கா
காக்கா
ஒரு ஊரில்
யானை வந்துச்சாம். யானை வந்துச்சாம்.
காக்கா கதை சொல்லு பாப்பாக்கு.
1 2 3 4 வந்துச்சாம். வந்துச்சு, அது வந்துச்சாம். தாத்தா நான் வந்து வந்துச்சு.
காக்கா கதை சொல்லு.
வந்து சேர்ந்துட்டா
காக்கா கதை சொல்கிறா? ஏன்?
காக்கா.
சரி, யானை கதை சொல்லு. யானை சொல்லு, யானை கதை சொல்லு.